அதாவது ஜபங்களில் சில கட்டாயம் நாம் செய்ய வேண்டிய ஜபங்கள் இருக்கு சில ஜப முறைகள் ஒரு மனுஷனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில மூன்று முக்கியமான ஜபம் இருக்கணும் எல்லாருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இருக்கணும் இப்போ உங்கள கூட அநேகர் வந்து இந்த காரியங்களை தொடர்ச்சி அந்த அதிகாலையில நம்ம தேவ சமூகத்துல இருக்கு இந்த ப்ரேயர் டைம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது நான் காலையில் ஆண்டோர் சமூகத்தில் இருக்கிறேன் அப்படிலாம் சொல்கிறீங்க ரொம்ப சந்தோஷம் அதில் நீங்கள் இந்த ஜபிக்கிற மெத்தடில் மூன்று முக்கியமான ஜபம் இருக்கணும் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில் தனி ஜபம் அப்படின்னு சொல்லக்கூடியது பர்சனல் ப்ரேயர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் பேர்ஸ்னல் ப்ரேயருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அதாவது தேவனுக்கும் நமக்கும் உள்ளதான தனிப்பட்ட உறவு இந்த தனி ஜபம் தான் உங்களுடைய அடிப்படை ஜெப வாழ்க்கை அடிப்படை ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய பேஸ்மெண்ட் இந்த தனிப்பட்ட ஜெபத்தை நீங்க வேத வசத்தோடு எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ப்ரூஃபோட அப்படின்னு சொன்னோம்னா மார்க் ஒன்றாம் அதிகாரத்தில் முப்பத்தி அஞ்சாவது வசனம் அவர் அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு மனாந்திரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் அப்படின்னு இருக்கு நல்ல கவனிங்க இயேசு கிறிஸ்து பேதுருவினுடைய மாமி வீட்டுக்கு போய் அங்கே விடுதலையாக்கி அங்கே ஒரு பெரிய ரிவைவல் நடக்குது ஜனங்க ராத்திரி முழுக்க வராங்க ஆனா காலையில இருட்டோட எழுந்து அவர் ஜபிக்கும்படி ஒரு வனாந்திரமான இடத்திற்கு போனார் இன்னைக்கு நம்ம இல்ல அநேகருக்கு வந்து இந்த பர்சனல் ப்ரேயர் கிடையாது அதுக்கு ரீசன் இருக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொன்னா நாம எல்லாரும் சொல்லக்கூடியதான மிக முக்கியமான ஒரு காரணம் நாம ரொம்ப பிஸி எனக்கு ரொம்ப வேலை நைட்டு படுக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுது எனவே காலையில எழுந்திருச்சு என்னால ஜெபம் பண்ண முடியல இந்த வாசிச்சு பாருங்க முப்பத்தி மூணாவது வசனம் முப்பத்தி நாலாவது வசனம் பட்டினத்தார் எல்லாரும் வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள் பலவிதமான வியாதிகள் உபத்திரப்படுத்த அநேகரை அவர் சொஸ்டமாக்கி அநேக பிசாசுகளையும் துரத்தி விட்டார் அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடினால் அவைகள் பேசுகிறதற்கு அவர் இடம் கொடுக்கவில்லை இது எப்ப தொடங்குது இந்த இந்த மீட்டிங் ஹீலிங் மீட்டிங்கா இருக்கட்டும் டெலிவரன்ஸ் மீட்டிங்கா இருக்கட்டும் எப்ப தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது வசனம் சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள் இப்போ பட்டணம் மொத்தம் வந்துருச்சு யோசிச்சு பாருங்க இப்போ ஒரு நூறு பேர் வர மீட்டிங் ஆறரை மணிக்கு தொடங்குறாங்க அப்படின்னா அதுவே முடியறதுக்கு பத்து மணி ஆயிடுது இப்போ சாயங்காலம் சூரியன் அஸ்தமிக்க பிறகுதான் மீட்டிங் ஆரம்பிக்குது அப்போ ராத்திரி ஏறக்குறைய பல மணி நேரங்கள் ஏசுவங்க கீலிங் டெலிவரன்ஸ் நடத்திட்டு இருக்கிறாரு ஆனா வசனம் சொல்லுது அடுத்த வசனம் அவர் அதிகாலையில் இருட்டோட எழுந்து புறப்பட்டு போய் இதுதான் வெரி இம்பார்ட்டன் இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடியதான ஏன் எங்களை மாதிரி ஊழியர்கள் கூட சொல்லக்கூடியதான ஒரு விஷயம் என்னன்னா ரொம்ப பிஸி நேற்று ரொம்ப டயர்ட் நைட் படுக்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு பத்து மணி ஆயிடுச்சு பதினோரு மணி ஆயிடுச்சு நீங்க எத்தனை மணிக்கு படுக்கிறீங்கன்றது முக்கியமே இல்லை எத்தனை மணிக்கு எழுந்திருக்கீங்கன்றதுதான் முக்கியம் நீங்க இந்த படுக்கிறதுக்கு யார் யாருக்கோ டைம் கொடுத்துருக்குறீங்க ஆனா ஆண்டவருக்கான டைம் அப்ப நீங்க மனுஷனுக்கு டைம் கொடுத்துட்டு ஆண்டவருக்கு டைம் அர்த்தம் ஏர்லி மார்னிங் பிரேயர் மட்டும் நான் அந்த தனி ஜபம் தேவனோடு கூட அதிகாலையில் காத்திருக்கிறதான அந்த ஒரு அனுபவம் நீங்க இந்த காலையில காத்திருக்கிற அந்த மக்களுக்கு தெரியும் அந்த டேவோடைய பிரசன்ஸ் தெரியும் அந்த டேல கர்த்த நம்மோடு கூட இடைபடுற தெரியும் இன்னும் நான் சொல்லுவேன் அந்த நாள் முழுக்க ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு இருக்கும் அதான் ரொம்ப முக்கியம் முந்தின நாள் ரொம்ப பிஸி பயங்கரமான ஊழியோ ரொம்ப டைட் மினிஸ்ட்ரி அதனால நான் வந்து காலையில பிரேயர் பண்ணல அப்படின்னா இன்னைக்கு நிறைய ஊழியர்களுடைய ஸ்டேட்மெண்ட் என்னன்னா பிசியா மினிஸ்ட்ரி முடியல வேத வாசிக்க தப்பா போதுங்கறதுக்கான ஒரு அடையாளம் பிரேயர் பண்ணிட்டு தான் மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரிங்கிறது ரெண்டாவது தேவனுக்கும் நமக்கு இருக்கிற உறவு தான் நிறைய பேர் இந்த மினிஸ்ட்ரி பிஸியானதுனால ஆனதுனால பண்ண முடியாம போய் மினிஸ்டில அதுக்கப்புறம் ஃபெயிலியர் ஆயிடுவாங்க அந்த ஃபெயிலியர் எப்ப நடக்கணும் பத்து வருஷம் கழிச்சு நடக்கும் அதாவது நீங்க ஒரு நாள் சாப்பிடலாம் கொஞ்சம் பலவீனமாகும் கொஞ்சம் அப்படியே நீங்க ரெண்டு மூணு நாள் நாலு நாள் சாப்பிடாம அப்படியே விட்டு பாருங்க ஒரு நாள் உங்களுக்குள்ள வேற ஏதாவது ஒரு வியாதி வந்திருக்கும் அது எதனாலங்கறது அப்பதான் கண்டுபிடிக்க முடியும் இந்த காலேஜ் போற பிள்ளைகள்லாம் பாத்தீங்கன்னா அரை இட்லி ஒரு இட்லி சாப்பிட்டு போகும் காலையில அந்த பிள்ளைகளுக்கு தெரிய மாட்டேங்குது நம்ம ஸ்லிம்மா இருக்கிறோம் அப்படின்லாம் நினைச்சுக்குது ஆனா எப்போ இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்க போகும் போது போகும்போது கர்ப்ப பை ஸ்ட்ராங்கா இல்ல ரொம்ப வீக்கா இருக்கு ஏன் அப்படின்னு கேட்டா அது ஸ்ட்ராங் ஆக வேண்டிய காலத்துல அதை ஸ்ட்ராங் பண்ணல அதே மாதிரிதான் ஆவிக்குரிய வாழ்க்கையும் பிஸியா மினிஸ்டி மினிஸ்டி மினிஸ்டின் ஓடும் போது பிரேயருக்கு நேரம் இருக்காது காத்திருக்க நேரம் இருக்காது ஜெபிக்க நேரம் இருக்காது ஆனா வீழ்ச்சி பத்து வரும் அப்போ ஏன் வந்துச்சுன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே இவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை வீழ்ச்சியடைய தொடங்கிடுச்சு சோ ஃபர்ஸ்ட் இருக்க வேண்டிய மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வித் நான் ஏற்கனவே நிறைய ஆனாலும் கூட திருப்பியும் பிரேயர் அதுவும் அதிகாலையில் இருட்டோட எழுந்து காத்துருங்க ஒரு மருத்துவ ரீதியா கூட என்ன சொல்றாங்கன்னா காலையில மூணு மணிலேருந்து ஆறு மணி தான் நமக்கு மெடிடேஷனுக்கு ஏற்ற டைம் அது ஒரு நம்ம பிரெயின் வந்து ரொம்ப அமைதியா இருக்கக்கூடியதான நேரம் அந்த நேரத்துல நீங்க தியானம் பண்ணணும்னு அவங்க சொல்றாங்க நான் சொல்றேன் அந்த நேரத்துல நம்ம ஜபம் பண்ணணும் அப்படி ஜபிக்கும் போது இடத்துல இருந்து அநேக காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் தேவன் கூட பகலில் குளிர்ச்சியான வேலையில் உலாவும்படி வந்தார்னு இருக்கு ஏதேன்னு அந்த குளிர்ச்சியான வேலை எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாட்டுக்கு எல்லா நாட்டுக்குமே குளிர்ச்சியான டைம் எது அந்த நாட்டோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல பாத்தீங்கன்னா மார்னிங் த்ரீ டு சிக்ஸ் மற்ற எல்லா நேரமும் பூமி சூடா இருக்கும் அந்த நாடு சூடா இருக்கும் வண்டி போக வர மக்கள் முடிச்சிருக்க எல்லா சூடும் தனிச்சு இந்த மூணுல இருந்து ஆறு மணி வரைக்கும் கூலாயிருக்குமா இது கண்டுபிடிச்சி சொல்றாங்க சோ ஏற்கனவே பைபிள்லயும் இருக்கு மெடிக்கலி ப்ரூவ் ஸ்பிரிச்சுவலியும் நீங்க த்ரீ டு சிக்ஸ் இந்த த்ரீ டு சிக்ஸ் குள்ள எப்ப வேணாலும் எழுந்திரிச்சு தேவ சமூகத்துல இருட்டோட நீங்கள் காத்திருக்கிற அனுபவத்துக்கு வாங்க ஃபர்ஸ்ட் ப்ரேயர் உங்களுக்கு இருக்க வேண்டியது பர்சனல் ப்ரேயர் ரெண்டாவது இருக்க வேண்டியதான மிக முக்கியமான ப்ரேயர் உங்களுக்குன்னு ஒரு ப்ரேயர் பார்ட்னர் இருக்கணும் இந்த ரெண்டு பேர் சேர்ந்து ஜெபிக்கிறதான ஒரு ஜெபம் வசனம் தெளிவாக சொல்லுது என் நாமத்தினாலே இருவர் ஒருமனப்பட்டிருந்தால் அவங்க ஏறெடுக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் என் பரலோகத்தில் இருக்கிற பிதா கண்டிப்பாக செவிசாய்பார்னு இருக்கு உங்கள் லைஃப்ல மிக முக்கியமாக இருக்க வேண்டியது யார் இருக்குன்னா ஒரு ப்ரேயர் பார்ட்னர் இருக்கணும் ட்ரஸ்ட்ஃபுல் பார்ட்னராக இருக்கணும் ஒன்னஸோட இருக்கணும் ஒன் ஸ்பிரிட்ல இருக்கணும் நீங்க நம்பி ஒரே ஆவியோட ஒரு மனதோடு கூட அவர் இடத்துல உங்களுடைய ஜப குறிப்புகளை ஷேர் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு பிரேயர் பார்ட்னர் இருக்கணும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்றது வேற விஷயம் ஒரு ப்ரேயர் பார்ட்னர் கண்டிப்பாக இருக்கணும் இப்போ அதுக்கு ஒரு ஆதார வசனம் அப்போச நடபடிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் ஜப வேலை ஆகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள் இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க நூத்தி இருபது பேர் ஒன்னாதான் இருக்கிறாங்க அவங்களும் ஒருமனப்பட்டு தான் இருக்கிறாங்க வசனம் தெளிவா சொல்லுது இது மட்டும் இல்ல நீங்க அஞ்சாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரத்துல வாசி பாருங்க இங்க இருக்கு பாருங்க பன்னிரெண்டாவது வசனம் எல்லோரும் ஒருமனப்பட்டு சாரமுனிய மண்டபத்துல இருந்தார்கள் எல்லாம் தான் இருந்தாங்க நூத்தி இருபது பேர் இருந்தாங்க திரளான ஜனங்கள் இருந்தாங்க ஆனாலும் பேதருக்கு ஒரு பிரேயர் பார்ட்னர் இருக்கிறாரு யோவானுக்கு ஒரு பிரேயர் பார்ட்னர் இருக்கிறாரு இவங்க ரெண்டு பேரும் ஜெப நேரத்துல தனியா போய் ஜோம் பண்ணுவாங்க சோ உங்க ஒவ்வொரு நாளும் மார்னிங் நீங்க ஒரு பிரேயர் தனி பிரேயர் ஒண்ணு பண்றீங்க அதுக்கு பிறகு ஒரு பிரேயர் பார்ட்னர் ஒருத்தர் உங்களுக்கு இருக்கணும் நீங்களும் அவரும் சேர்ந்து ஜோம் பண்ணணும் அந்த ஜபம் எவ்வளவு நேரம் வேணாலும் இருக்கலாம் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இப்போ இருக்க நிலமையில போன்லயோ ஏன்னா இன்னைக்கு எல்லாமே உனக்கு நம்ம போன் போன்லேயோ நீங்கள் ஜவு பண்ணலாம் ஆனால் கண்டிப்பாக ஒரு ப்ரேயர் பார்ட்னர் இருக்கணும் நான் என்னுடைய கல்லூரி வாழ்க்கையில முதல் வருஷத்துல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன் ஃபர்ஸ்ட் இயர்ல காலேஜ்ல எனக்கு ஆண்டவர் ரெண்டு பிரேயர் பார்ட்னர்ஸ் கொடுத்திருந்தார் நாங்கள் நண்பர்கள் மூணு பேர் அப்ப நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் ஆரம்பத்துல ஜோ பண்ணுவோம் நான் இப்போ சொல்லுவேன் எங்களுடைய அந்த ஜபம் தான் மிகப்பெரிய ஊழியத்திற்கு அஸ்திவாரமாய் அமைந்தது இன்னைக்கு அந்த மூணு பேருமே கர்த்தரால் நாங்கள் உயர்த்தப்பட்டிருக்கிறோம் நாங்கள் கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கிறோம் சாட்சியா கர்த்தர் எங்களை ஆவிக்குரிய வளத்திலும் உலக பிரகாரமாயும் அன்னைக்கு நாங்க அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் டெய்லி ஜோம் பண்ணுவோம் நான் காலேஜ் போயிட்டு வரும்போது அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து ஒரு ரூம்ல ஜோம் பண்ணுவோம் இந்த பிரேயர் பார்ட்னர்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட் அதாவது சில நேரத்தில் நமக்கு துக்கமான நேரத்துல நம்ம சோர்ந்து போய் ஜோ பண்ண முடியாத போது அந்த பிரேயர் பார்ட்னருடைய ஸ்பிரிட் நமக்கு வந்து நாம உற்சாகப்படுவோம் தான் ஆண்டவர் சொல்றாரு ரெண்டு பேர் இருந்தால் ஒருவன் ஒருவேளை கீழே விழுந்தால் இன்னொருத்தர் அவனை தூக்கி விடுவாங்க சோ ரெண்டு பேர் இஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன் தான் ஆண்டவர் அனுப்பும் ரெண்டு ரெண்டு பேரை அனுப்பினார் பவுல் கூட பாருங்க யாராவது ஒருத்தரோட போவார் அது பர்ணபாவோட போவாரு திமோத்தியோ போடுவார் தீத்துவோட போவாரு யாரோ ஒருத்தரோட கண்டிப்பா அவர் போவார் எதற்காக அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஒரு பிரேயர் பார்ட்னர் நமக்கு தேவை டெய்லி நாம சேர்ந்து ஜோ பண்ணணும் ஒரு மனப்பட்டு இந்த பிரேயர் பார்ட்னர் ஒருவேளை உங்களுக்கு அமைந்தால் உங்கள் மனைவியாக இருக்கலாம் உங்கள் கணவனாக இருக்கலாம் நீங்க அவர்கள் உங்களுக்கு பிரேயர் பார்ட்னரா இருந்தாங்களா உங்க லைஃப் பார்ட்னரே பிரேயர் பார்ட்னராவும் இருந்தாங்கன்னா அது ஒரு மிகப்பெரியதான ஆசிர்வாதம் ஒரு சில நேரத்தில் கணவன் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார் மனைவி ஸ்பிரிச்சுவல் லைஃப் இருக்க மாட்டாங்க அப்ப ஜோ பண்றது உங்களுக்கு கஷ்டம் அதுக்குதான் சொன்னேன் அப்படிப்பட்ட நேரத்துல உங்களுக்கு இன்னொரு பிரேயர் பார்ட்னர் அதாவது வேற உங்க நண்பர் யாராவது சகோதரிகளுக்கு பெண் தோழிகள் சகோதரருக்கு ஆண் நண்பர்கள் யாராவது இருப்பார்கள் அவர்களோடு கூட சேர்ந்து நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஜபிக்கலாம் கண்டிப்பா ஜெபிக்கணும் ஒரு பிரேயர் பார்ட்னர் இருக்கணும் அந்த பிரேயர் பார்ட்னர் உங்களோடு கூட இருக்கும்போது பல நேரங்களில உங்களுக்கு அவர் மூலமாய் கத்தர் பேசுவார் ஒருவேளை உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்குது நீங்க ஜபத்துல போய் உட்காடுறீங்கன்னா கர்த்தர் தனிப்பட்ட ஜபத்துல பேசுறதும் இருக்கு சில நேரத்துல அந்த பிரேயர் பார்ட்னர் மூலமாகவும் கத்தர் பேசுவார் இந்த பார்ட்னர் ரொம்ப இம்பார்ட்டன் அவர்கள் எல்லா இடத்துக்கும் போனாங்க அந்த ரெண்டு பேர் இருக்கும் போது ஒருவன் அனல்நிலை குறைவாக இருந்தால் இன்னொருத்தருடைய அனலவனை பற்றி பிடிக்கும் சோ ஒரு நாளைக்கு காலையில நீங்க அது தனி ரெண்டாவது உங்க ப்ரேயர் பார்ட்னரோட ஒரு ஆஃப் அன் அவர் அவருடைய ஏதாவது ஒரு கன்வீனியன் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அந்த கன்வீனியன் டைம்ல நம்ம ரெண்டு பேர் சேர்ந்து ஜோம் பண்ணுவோமா இன்னைக்கு நான் பாக்குறேன் நிறைய பேர் போன்ல அந்த மாதிரி ஜோம் பண்ணிட்டு இருக்காங்க கூடி ஜபிக்கிறாங்க அநேகர் அந்த மாதிரி ஜபிக்கிறத பார்க்க முடியுது சாட்சியாகவும் சொல்றாங்க கண்டிப்பாக அந்த ஜபங்கள் எல்லாம் இல்லாமல் போகாது அந்த ஜபத்துக்கு எல்லாம் கத்தர் கண்டிப்பாக பதில் கொடுப்பார் இன்னும் சொல்ல போனா அந்த ஜபத்துக்கு கண்டிப்பாக பதில் கத்தர் பதில் கொடுப்பார் ஏன்னா இருவர் ஒருமனப்பட்டு ஜோமன்னா அப்படின்னு இருக்கு ரெண்டு பேர் மூன்று பேர் நாமத்தில் கூடி வந்தால் இருக்கு கண்டிப்பா கத்தர் பதில் கொடுப்பார் சோ ரெண்டாவது நீங்கள் இருக்க வேண்டிய மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு பிரேயர் பார்ட்னர் இருக்கணும் முதல் தனி ஜெபம் ரெண்டாவது பிரேயர் பார்ட்னரோட ஒரு ஜபம் இருக்கணும் இது ரெண்டும் கண்டிப்பா டெய்லி இருக்கணும் கண்டிப்பாக டெய்லி இது மூன்றாவது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு ஒன்றாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்வது அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் இது இன்னொரு ஜபம் அதாவது கூடி ஜபித்தல் அநேகருடைய ஸ்தோத்ரத்தைனாலே கர்த்தருடைய கிருவை பிறகு இந்த கூட்டு ஜெபம் கண்டிப்பாக அவசியம் இந்தனுடைய மேன்மையை உணர்ந்ததுனாலதான் இப்போ இவங்க இங்க ஜோம் பண்றாங்க இதே மாதிரி நீங்க அப்போஷனப்படிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க கூட்டி ஜெம் பண்ணிக்கிட்டே வருவாங்க இந்த கூட்டு ஜெபம் ரொம்ப அவசியம் இப்போ சபைகள்ல அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு இருந்துச்சு இந்த சபை திறந்துருந்த காலத்துல வாய்ப்பு இருக்கு இப்போவும் சபை திறந்துருக்குது ஒரு வாய்ப்பு இருக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா வெள்ளிக்கிழமைய சகோதரிகள் கூடி ஜெபிக்கிற ஒரு ஜெபம் இருக்கும் சனிக்கிழமையில ஆயத்த ஜபம் அல்லது காத்திருப்பு ஜபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் அதே மாதிரி மற்ற நாட்கள்ல வந்து சகோதரர்கள் ஜபம் அப்படின்னு இருக்கும் எப்படியோ நாம் எல்லாம் கூடி ஜபிக்கிற ஒரு ஜபம் கண்டிப்பாக அவசியம் ஏன் அது ஒரு மிகப்பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக இருக்கும் இது ரெண்டும் உங்க பர்சனல் லைஃபுக்கு நீங்க கண்டிப்பாக ஜபம் பண்ணணும் தனி ஜபமும் ஒரு பார்ட்னரோட இது உங்க ரெண்டு பேருடைய பர்சனல் லைஃப்க்காகவும் ஆனா இந்த கூட்டு ஜபம் உங்க சபைக்காக உங்கள் சபையில் உள்ளதான உங்க ஊழியருடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அதற்கு பிறகு தேசத்திற்காக இப்ப பாருங்க இவங்க எல்லாம் கூட்டி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க கர்த்தர் சொல்றாரு பர்சுதாவி உங்களிடத்தில் வருகிற வரைக்கும் நீங்க காத்துருங்கன்னு சொன்னாரு அப்ப இவங்க எல்லாரும் ஜெ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க பண்ண ஆரம்பிச்சு பத்தாவது நாள் வெந்தகோஸ்தே என்னும் நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒருமணப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள் சோ அப்ப அந்த பத்து நாள் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க டெய்லி கூட்டி ஜவுன் பண்ணியிருக்கிறாங்க அப்ப அந்த கூட்டு ஜபத்தினுடைய பலனாக பத்தாவது நாள் பர்சுத்தாவியர் வந்து இறங்குறார் இயேசு நாற்பதாவது நாள் போனாரு அவங்க நாற்பதுல இருந்து ஐம்பதாவது நாள் பந்தகோஷ்தேனும் நாள் அப்படி வரும்போது அந்த ஐம்பதாவது நாளில் இவங்க எல்லாரும் கூடி அப்ப என்ன அர்த்தம்னா அந்த பத்து நாள் இவங்க சேர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க இந்த கூட்டு ஜபம் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஜபிக்கிற ஒரு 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 மனதோடு கூட வந்தது ஒரு எழுப்புதலுக்கு காரணமாக இருந்தது இப்போ இந்த எழுப்புதலுக்கு காரணமான இந்த ஒருமனப்பட்ட ஜபம் எல்லாரும் கூடி ஜபிக்கிற ஜபம் இன்னைக்கு நம்ம ஜபம் பண்றோம் ஆனால் அந்த ஜபங்கள்ல நான் ஏற்கனவே இதை பத்தி நிறைய உங்களுக்கு எழுப்புதல் தாமதிக்கிறது ஏன் சபைகள்லருந்து எழுப்புதல் எப்படி இருக்கும் அதை பத்தி நிறைய செய்திகள் நம்ம கொடுத்துருக்குறோம் இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போகல ஆனா இந்த கூடி ஜபிக்கிற ஜபத்தினுடைய மேன்மையை சொல்றேன் கூடி ஜபிக்கிறது ரொம்ப அவசியம் உங்கள் சபைகளிலே அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்க சபைகளிலே நீங்கள் கூடி ஜபிக்கணும் ஏன் இப்ப மற்ற இடங்கள்லனா மற்ற இடங்களுக்கு நீங்கள் போகும்போது ஒரு மனதோடு கூட வர முடியாது அங்க பல விதமான டினாமினேஷன் பல விதமான அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கிரவுட் அவங்களுக்கு வரணும் அவ்வளவுதான் பட் அவங்க எல்லாரும் ஒரு மனமா வந்திருக்கிறாங்கன்னா ஒரு மனமா வர முடியாது ஆனா உங்க சபைக்குள்ள நீங்க இருக்கிற எல்லாரும் ஒரு மனமா வர முடியும் ஏன்னா நீங்க ஒரு மெய்ப்பனால் நடத்தப்படுகிற ஒரு ஆடுகள் ஒரு ஸ்பிரிட் குள்ள இருக்கிறீங்க அப்படி இருக்கும்போது நிச்சயமாக உங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஒன்னஸோடு கூட வர முடியும் அப்படி ஒன்ன சோடு கூட வந்து நீங்க ஜபிக்கும் போது மிகப்பெரியதான எழுப்புதலுக்கு அது காரணமாக இருக்கு இன்னைக்கு இந்த கூட்டு ஜபம் இது இன்னைக்கு நடக்க முடியல நடக்கப்பட்ட காலத்துல நீங்க அதை யூஸ் பண்ணிக்கல சபைகள்ல இந்த மாதிரி கூட்டங்கள் வைப்பாங்க நீங்க யாரும் அதுக்கு போக மாட்டீங்க ஆனா இருந்து யாராவது ஒரு எவாஞ்சலிஸ்ட் இப்படிப்பட்ட கூட்டத்தை நடத்தினா குடும்பமா போவீங்க இது என்ன விஷயம்னே புரியாது அங்க போய் அது என்னன்னா அது கூட நீங்க உண்மையா போனா கூட பரவாயில்ல அங்க கூட நீங்க எதுக்காக போயிருப்பீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு நாங்க போனோம்ங்கிற ஒரு பெருமை அவரை போய் பார்த்துட்டு வந்தோங்கிறது பெருமை போயிட்டு வந்துட்டு ஒரு பத்து பேருக்கு போன் பண்றது நான் இவருடைய கூட்டத்துக்கு போயிட்டு வந்தேன் அந்த கூட்டத்துக்கு நானும் அட்டன் பண்ணேன் ரொம்ப நல்லா இருந்துச்சு இது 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 சொல்றதுக்கு தான் அவங்க அந்த போன் மற்றபடி உங்க சபைகள்ல கூடுகிற கூட்டம் இருக்கு பாத்தீங்களா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படி நீங்க கூடி வந்து ஜெபம் பண்ணும் பொழுது அங்கே கர்த்தர் மிகப்பெரிய எழுப்புதலை உங்க சபை அளவிலாவது ஏற்படுத்துவார் இன்னைக்கு சபைகளுக்குள்ள கூடி ஜபிக்கும் போது அவர்களுக்குள்ள இருக்கிற விசுவாச குறைவு நான் எப்போ சொல்வேன் உங்க சபைகள்ல ஏன் நீங்க கூட மாட்டேங்கிறீங்க இப்ப கூடுறதுக்கு வாய்ப்பு இல்ல இப்ப வந்துட்டு நாம குவாரண்டைன் இந்த மாதிரி பிரிச்சு வச்சிருக்காங்க இப்ப கொஞ்சம் குறிப்பிட்ட மக்கள் மட்டும் கூடலாம் நமக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க மேபி இது இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நமக்கு குவாரண்டைன் வருதோ இல்ல லாக்டவுன் வருதோ இல்ல திருப்பி நம்ம எல்லாம் பழையபடி ஆராதிக்கிறோமோ எப்படியோ ஆனால் மீண்டும் சூழ்நிலை வரும்போது நம்ம எல்லாம் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடி வந்து தேவனை ஆராதிக்க வேண்டியது அவசியம் நீங்கள் அப்படி ஜபிக்கும் போது அந்த ஜபத்தின் மூலமாக கர்த்தர் மிகப்பெரிய பலனை உங்கள் சபையில ஏற்படுத்துவார் ஒவ்வொரு சபையிலையும் எழுப்புதல் வந்துட்டாலே டோட்டல் தமிழ்நாட்டிலும் எழுப்புதல் வந்துடும் நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு பெரிய எழுப்புதல் வரும் அதுல நாமளும் ஜாயின் பண்ணிக்கலாம்ன்றீங்க நான் சொல்றேன் நீங்க தான் எழுப்புதலுக்கு காரணமாவே இருப்பீங்க அந்த எழுப்புதலுக்கு காரணம் என்ன ஒரு திங்க் லோக்கலி ஆக்ட் அதாவது முதல்ல நீங்களவுல கரெக்ட் பண்ணுங்க உலக அளவில் அது சரியாயிரும் அப்ப நீங்க எல்லாரும் ஒரு ஒருமனப்பட்டு ஒரு குரூப்பாக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜபம் ஒவ்வொரு சபையிலும் தொடங்கும் போது கொரியால அப்படிதான் உடனே எல்லாம் எடுத்த உடனே கொரியால மிகப்பெரிய எழுப்புதல் வரல கொரியால எழுப்புதல் வந்துச்சு சொன்னாங்க இல்லையா அந்த எழுப்புதல் கொரியால உடனே வரல அந்த ஒரு சர்ச் பாஸ்டர் பாலங்கி சர்ச் அவருடைய சர்ச்சில் முதல்ல ஏற்பட்ட எழுப்புதல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சபைகளுக்கும் எழுப்பு ஏற்பட்டு எல்லா சபைகளும் ஒருமனப்பட்டு வந்துச்சு எழுப்புதல் வந்துருச்சு அதான் ஒரே இடத்துல அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஐயாயிரம் அதுதான் எழுப்புதலுக்கு காரணம் இந்த கூட்டு ஜபம் ரொம்ப முக்கியம் ஒருமனப்பட்டு ஜவம் பண்ணோம் எல்லாரும் அவங்கவங்க சபையில அவங்கவங்க போதகரோடு கூட சேர்ந்து நீங்க கூட்டு ஜபம் பண்ணுங்க இப்ப யோசிச்சு பாருங்க எல்லா சபையும் இதை தொடங்கிடுச்சுன்னா ஆரோ தமிழ்நாடு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஒரு மனதோடு கூட ஜெபம் தானா வந்துடும் இதுக்கு நீங்க எல்லாரையும் ஒரு தான் கூட்டி ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஜோம் பண்றோன்னு இந்த மாஸ்க் காட்டுற வேலையை விட்டுட்டு அவங்க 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 சபையில ஒரு மனப்பட்டு கூட்டி ஜோம் பண்ணுங்க அதுவே பெரிய எழுப்புதலுக்கு காரணமாக இருக்கு சோ இந்த மூணு ஜெபம் ரொம்ப முக்கியம் ஒன்று உங்களுடைய பர்சனல் பிரேயர் வித் காட் அது ஏர்லி மார்னிங் இருட்டோடே ரெண்டாவது ஒரு பிரேயர் பார்ட்னரோடு கூட பண்ண வேண்டிய ஜபம் மூன்றாவது சபையாராக கூடி ஜபிக்க வேண்டிய ஜபம் இந்த மூன்று ஜபத்துக்கும் வசன ஆதாரம் இருக்கு இது மூணையும் நம்ம பண்ணணும் இப்படி ஜபிக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் உங்கள் உங்கள் நண்பர் உங்கள் பார்ட்னர் பிரேயர் பார்ட்னருடைய வாழ்க்கையிலும் உங்கள் சபையிலையும் மிக பெரிய பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் நம்ம ஜோமன போகிறோம் சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே இந்த அருமையான நேரத்திற்காக நமக்கு சோதரம் நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக நம்முடைய சமூகத்துக்கு வருகிறோம் ஆண்டவரே இப்பொழுதும் இந்த மூன்று விதமான ஜபத்தை எங்கள் ஜனங்கள் தங்கள் வாழ்க்கையில அபியாசப்படுத்த ஒவ்வொரு நாளும் செயல்படுத்த தனி ஜபத்தையும் தங்களுடைய பார்ட்னரோடு சேர்ந்து செய்கிற ஜபத்தையும் ஒருமனமோடு செய்கிற ஜபத்தையும் இன்றே தொடங்க கத்தர் கிருபை தருவீரா கூடிய சீக்கிரத்திலே ஆண்டவரே நீர் எங்களை கூட்டி சேர்ப்பீரப்பா எங்களுக்குள்ள இருக்கிறதான இந்த தடைகளெல்லாம் நீங்கி போகட்டும் ஆண்டவரே நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாக சபையாராக கூடி தேவனை நோக்கி பார்த்து ஒவ்வொரு நாளும் எங்கள் ஜப குறிப்புகளை போது நீர் பெரிய காரியங்களை கட்டளையிடுவீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் நாங்கள் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறோம்ப்பா ஜபத்திற்கு கேட்கிற ஜபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் இடத்துல வருவார் என்று வாசிக்கிறோமே எங்கள் ஜபங்களுக்கு நீர் பதில் தந்து வருகிற நாட்களில அதை நாங்கள் சாட்சியை அறிவிக்க போற தயவுக்காக நமக்கு சுத்தோத்திரம் ஒவ்வொருத்தருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஜபம் ஒரு பெரிய அங்கமாக மாறட்டும் ஜப ஆவி பற்றி எரியட்டும் ஒவ்வொரு வீடுகளும் காலை வேளையிலே ஜபத்தினால் நிறைந்திருக்கட்டும் எல்லா துதியும் ஸ்தோத்திரங்களும் ஒவ்வொரு வீடுகளிலும் அதிகாலை வேலையில ஆண்டவர் உங்களுடைய நாமம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆமா